வானம் மெதுவாக தூறிக்கொண்டிருந்தது. என்னால் நம்பவே முடியவில்லை. சுண்டினால் சிவக்கும் நிறம், கதை சொல்லும் கனிவான கண்கள், சுவைக்க சொல்லும் குவிந்த அழகான உதடுகள், கன்னத்தில் குழிவிழ சிரிக்குமே, அந்த மனதை வயப்படுத்தும் அவ்வளவு சிரிப்பு. இத்தனையும் எனக்கு சொந்தமாக கூடிய ஒரு சாத்தியக்கூறு. வாவ், இவ்வளவு நாள் காத்திருந்ததுக்கு இப்படி ஒரு பரிசா? மனமெங்கும் ஆயிரம் பட்டாம்பூச்சிகள் வட்டமடிப்பது போல அழகான ஒரு சிலிர்ப்பே. எனக்குள் நானே அகமகிழ்ந்து சிரித்து கொண்டேன். அர்ஜுன் என் மனதில் சங்கமமாக வழிவகுத்த ஆரம்பம் மீண்டும் நினைவுக்கு வந்து சென்றது. அன்று ஒரு சனிக்கிழமை, ஸ்னோ கொட்டி கொண்டே இருந்தது. கனடாவின் அத்தனை பருவ கால மாற்றங்களும் அழகுதானே. ஒவ்வொரு பருவமும் மாறும் பொழுது அந்த மாற்றங்கள் அப்பத்தான் புதியதாக பார்ப்பது போல் ஒரு புத்துணர்வை, மிகவும் ரம்ய உணர்வை தந்தது. அதன் அழகை ரசித்தபடியே ஜன்னலருகே அமர்ந்து கொண்டிருந்தேன். அம்மா வலது பக்கத்திலிருந்து, பிள்ளா, நான் ஒரு கதை சொல்லுவேன், இடமறிக்காம கேட்பையா? அம்மா, முத்தாய்ப்பு வைக்காம என்ன என்ன சொல்லுங்கோ. அன்றைக்கு கோயிலில் ரதிமாமி சொன்னா, அளவின்ற மகள் இன்டர்நெட் டேட்டிங் மூலம் தான் கல்யாணம் கட்டினதாம். இங்கே எங்களுக்கு ஏற்ற மாதிரி மாப்பிள்ளை தேடுறது ரொம்ப கஷ்டம். பலரும் இப்படித்தான் சொன்னதாம். நீயும் சும்மா இருக்கா போய் பாரேன், பிறகு எப்படி வருது என பார்ப்போமே. ஆமா, எந்த நாளும் சந்தித்து பழகிற ஆட்களை பற்றியே ஒழுங்கா அறிய முடியல. இதில் இன்டர்நெட் டேட்டிங் மூலம் கல்யாணம் பண்ணுறது என்பது நல்ல பகிடிதான். சும்மா போங்கோ, எனக்கு கல்யாணமும் வேண்டாம், கத்திரிக்காய் வேண்டாம். ஏன்னா உனக்கு 30 வயசாகுதே, சின்ன வயசா இது? காலமெல்லாம் போய்க்கொண்டே இருக்கிறது. வயது போக போக கல்யாணம் கட்டுறது ரொம்ப கஷ்டம் பிள்ளை. ஆமா, இதெல்லாம் இலங்கை இல்லை, இது ஒரு கனடா. கனடா விலையில தனித்து வாழலாம். இப்போ என்ன மேலே படிக்க விடுங்கோ பார்ப்போம். நீ ஏன் படித்ததெல்லாம் காணாதோ? மேலே படித்த பிறகு அதை விட வசதியாக மாப்பிள்ளை பார்க்கறது நடக்கக்கூடிய காரியமா? கல்யாணங்கிறது ஒரு நாளும் பொழுதும் நினப்பு தான். நீங்கள் கல்யாணத்தை கட்டி இப்போ என்னத்தை பெருசாக சாதிச்சு போட்டியல்? ஒரு டிகிரி எடுக்கிறது இங்கே பெரிய வேலை இல்லை. சராசரியாக எல்லோரிடமும் அது இருக்கிறதால் தான் ஒரு நல்ல வேலை எடுக்க இயலாமலாம் சும்மா ஆஃபீஸ் வேலையில் போரடித்து கொண்டிருக்கிறேன். ஏதாவது ஒரு போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி அல்லது ஒரு டிப்ளமோ செஞ்சாதான் இங்கே ஒரு நல்ல வேலையை தேட முடியும் என்றேன். பிள்ளா, சும்மா என்னோட விவாதித்து கொண்டிருக்கிறத விட்டுட்டு இதை கூட எனக்காக செய்ய மாட்டியா என்று ராசாத்தி எல்லாம் உனக்கு கெஞ்சி கேட்குறேன். எனக்கும் ஹார்ட் அட்டாக் ஒருக்கா வந்துருச்சு. இனி எவ்வளவு காலம் நான் இருப்பேனோ தெரியாது. உன்ற கல்யாணத்தை ஒப்பேத்தி போட்டுட்டா எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். அம்மாவுக்கு குரல் தழுதழுத்தது. அம்மாவும் பாவம்தான். நவக்கிரக வழிபாடு, சனி பகவானுக்கு எலுமிச்சம்பழ விளக்கு, நந்தினிக்கு 9 குடம் தண்ணி என செய்து களைச்சு போனான். போதாததுக்கு கனடாவில் இருக்கும் நம் தமிழர்கள் இது எங்களின் பாரம்பரியம், அதை காப்பாற்றுவது நம் கடமை என சொல்லாமல் சொல்லும் சிலரின் பொம்பளை நிறம் காணாதாம், சீதனம் கொஞ்சம் காணாது என இழுவைகள் அவை நிறையவே குழம்பியிருந்தது. அதனால் புது தொழில்நுட்பத்தின் அனுகூலத்தை நாடி வந்திருக்கின்றா. அடுத்தவ வீட்டுக்கு என் சிநேகிதி ஜூலியிடம் அம்மாவின் வேண்டுகோளை வைக்க சொன்ன பொழுது அவளும் நீ உன்னை சோழ உள்ள கட்டுப்பாடுகளும் துணை தேட தயாராக இருக்குது. May this best way Anu, நீ சின்ன பிள்ளையா, யார் வேணும் உன்னை ஏமாத்திட்டு போயிடுவாங்களா என்ன? சும்மா அம்மாக்காக போய் பாரேன், சில டைம் சர்ப்ரைஸாக கூட கிடைக்கலாம்ல, இல்லைனா ஜஸ்ட் ஃபார் ஃபன்னு நினச்சிக்கோ என உற்சாகம் தந்தாள். இப்படியாகத்தான் அம்மாவுக்காக அவாவின் வற்புறுத்தலுக்காக இது மெல்ல தொடங்கியது. ஆரம்பத்தில் புத்தகங்களை விமர்சித்து பின் சினிமாவை அலசி கொஞ்சம் பழக்கம் வந்ததும் கருத்துக்களை எல்லாம் விவாதித்து மெல்ல நெருங்கியதில் ஏதோ ஒரு அந்யோன்யம் வந்தது. கிரேடு 12 படிக்கும்போது அரவிந்த் சொன்ன அனு I love யூவை விட இது சுண்டி இழுத்தது. மனதில் ஏதோ காதல் வரவில்லை. படிப்பை முதலில் பார் என தினந்தோறும் அம்மா சொல்லும் பாரா பயணத்தை கேட்டுக்கொண்டிருந்ததால் அதுவும் ஒரு காரணமாய்விட்டது. பின் யூனிவர்சிட்டியில் பாலின் புத்தி கூர்மையில் இசைந்து கொடுக்கும் தன்மையில் எடுப்பான உருவத்தில் யதார்த்தத்தை எண்ணி மனதை கட்டுப்படுத்த வேண்டியிருந்தது. தினம் மாறி காட்டினால் பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டி வருமே. பழக்க வழக்கங்கள் கலாச்சாரங்கள் எல்லாம் மாறி நிற்கும்போது திருமணத்தில் மட்டும் சாதாரணமாக எப்படி நினைத்து கொள்வது? அதுவும் கலாச்சாரத்துப்படி சேலஞ்சாக இரட்டிப்பாக வருமே. நீ சொல்ல கேட்காம போனால் உன் உறவு அத்துடன் முடிந்துவிடும் என பல மறைமுக அறிவிப்புகள், பயமுறுத்தல்கள் பாலை விட்டு விலகி இருக்க வைத்தன. ஆனால் அறிவுக்கும் மனதுக்கும் தீனிப்பட்ட அர்ஜுனின் இன்டர்நெட் உரையாடல்கள் மிக வித்தியாசமான வகையில் மனதை ஆக்கிரமித்தது. எண்ணங்களை எழுத்துக்கள் மூலம் கதைத்து ஒத்து போகலாம் என தெரிந்த பின் அம்மாவின் ஒத்துழைப்பும் கிடைக்கிறது என்ற தெம்பில் வேகமாக மனதில் ஒரு உறவு வளர்ந்தது. அர்ஜுன் யாழ்ப்பாணமாம் என்றவுடன் அம்மாவுக்கு மட்டுமல்ல அப்பாவுக்கும் பெரிய நிம்மதி. அனு, நாம் ஒரு நாளைக்கு நேரில் போய் சந்திப்போமா? ஆறுதலாக இருந்தால் கதைக்கலாம், ஒருவரை பற்றி ஒருவர் அறிந்து கொள்ள முடியும் என அர்ஜுன் கேட்டபோது எனக்கு சரி சொல்ல ஏனோ துணிவு வரவில்லை. சந்திப்பிலே ஏதாவது ஒரு பிசுறு ஏற்பட்டால் நட்பு போய்விடுமோ என பெரிய ஆதங்கமாக இருந்தது. டெக்னாலஜி முன்னேறிய உலகில் வாழ்கிறோம். முதலில் ஒரு கால் வெப்கேமையில் கதைப்போமா எனத்தான் நான் கேட்டதன் பிரதிபலிப்பு தான் இந்த பரவசம். நான் அர்ஜுனுடன் கதைத்ததை விட அம்மாவும் அப்பாவும் கதைத்ததுதான் அதிகம். அர்ஜுன் யாழ்ப்பாணத்தில் இவ்விடம் யாற்றை சொந்தம் என அம்மா துளாவி துளாவி அறிவதில் பெரும் ஆர்வம் காட்டினாலும் அர்ஜுன் தந்த விவரங்களிலிருந்து தனக்கு தெரிந்த யாரையும் அர்ஜுனுடன் தொடர்பு படுத்த முடியவில்லை அம்மாவால். இருந்தாலும் அம்மாவுக்கு தலைகால் தெரியாத சந்தோஷம். அர்ஜுனை அவாவுக்கும் அப்பாவுக்கும் பிடித்து போனது. சாதகம் பொருத்தம் பார்க்க விரும்புவதாக அம்மா சொன்னபோது முற்றாக முடிவானது போல ஒரு பிரம்மை என் மனதில். நினைவுகளின் தொடரை போன் குழப்புகிறதே. அழைத்தது ஜூலிதான். நடந்தவற்றை தான் விரும்பிய பரிசு பொருளை கண்ட குழந்தையின் குதூகலத்துடன் சொன்னேன். அவளும் என் சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்கிறாள். எனது இன்னொரு தோழியுடன் எனது மகிழ்வை பகிர்ந்து கொள்ளும் ஆர்வத்தில் கம்ப்யூட்டரின் முன் போய் இருந்து இமெயிலை திறந்தேன். அர்ஜுனின் கடிதம் எனக்காக காத்திருந்தது. என் அன்புமிக்க அனு, உங்களுடனும் உங்கள் பெற்றோருடனும் கதைத்த கதைகளும் உங்கள் ஆர்வமிக்க முகங்களும் தான் என்னை மீள மீள சுற்றி வருகின்றன.
ஆனால் உங்கள் அம்மா கேட்ட சில கேள்விகள் என்னை கொஞ்சம் யோசிக்க வைத்தன. I think it is best for you all to know you. நாங்கள் வேளாளர் பரம்பரையல்ல. என் மூதாதையர் விவசாயம் செய்யவில்லை, மீன் பிடித்து தான் சீவியம் நடத்தினார்கள். இதை சொல்வதில் எனக்கு எந்த விதமான ரெக்ரெட்டும் இல்லை. இது உங்கள் பெற்றோருக்கு தெரிவது அவசியம். அத்துடன் எனக்கு சாத்திரத்தில் நம்பிக்கை இல்லாவிட்டாலும் நீங்கள் கேட்பது போல் எனது குறிப்பை இத்துடன் அனுப்பியுள்ளேன். இந்த கல்யாணம் நல்லபடி நடந்தால் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைவேன். எனக்காக சந்தோஷமடைய என் பெற்றோர் இவ்வுலகில் இல்லை. அது அந்த விதத்தில் நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள்தான். உங்கள் பெற்றோருக்கும் எனது அன்பை தெரிவியுங்கள். அன்புடன் அர்ஜுன். வாசித்து முடித்தபோது மனம் ஏனோ படபடத்தது. அர்ஜுனின் குறிப்பை பிரிண்ட் எடுத்துக்கொண்டு அம்மாவிடம் போனேன். ஆமா, அர்ஜுனின் குறிப்பு உடனே வந்துவிட்டது. தம்பிக்கு அப்போ ஒன்று நல்லா பிடிச்சிருக்கு. 4இல் சனி, 7இல் கேது, உதயத்தில் செவ்வாய். பிறகு என்ன, பொருத்தம் நல்லதுன்னு தான் நினைக்கிறேன். எதுக்கும் பிள்ளையார் கோயில் சாஸ்திரியிட்டே சொன்ன வேகத்தில் போனை பண்ணி கதைத்துவிட்டு அம்மா போய்விட்டா. எனக்கு தான் மனம் அலைப்பாய்ந்து கொண்டிருந்தது. வாழப்போகிறவள் நான் தான், இதற்கு முடிவெடுக்க வேண்டும். நிமிடங்கள் மணியத்தின் கடைசியில் அம்மா இந்தியன் ஸ்வீட்ஸ் சகிதம் வந்து சேர்ந்தா. பிள்ளா, நல்ல செய்தி, கடவுள் ஒரு வழிகாட்டி இருக்கிறார். நல்ல பொருத்தம் என ஐயா சொல்லிவிட்டார். சார் யூதிலை இப்போ இருங்கோ, உங்களுக்கு நான் ஒரு கதை சொல்ல வேண்டும். என்ன பிள்ளை பீடிகை போடுகிறாய்? அர்ஜுன் அவை எங்கிட்ட ஆக்கிறெல்லாம் இல்லையாம். என்ன பிள்ளை நீ சொல்கிறாய்? உண்மையாகவா? யார் சொன்னது? கடவுள் காக்கா. இது என்ன கதை இது? இன்ஜிராப்பா கேட்டியலோ? அம்மா வேற ஒருத்தரும் சொல்லல, அர்ஜுன் தான் சொன்னது. அப்போ உனக்கு முதலே தெரியுமோ? இல்லை, இப்போ குறிப்பு அனுப்பிக்கேன், அதையும் எழுதினவர். என்ன சாதியாம், என்ன இதுவோ, இனி என்ன செய்கிறது? குறிப்பு பொருத்தமில்லை என்று சொல்ல வேண்டியது தானே. ஆமா, இவ்வளவு நேரமும் அர்ஜுன் மாப்பிள்ளையாக வருவது எங்கள் பாக்கியம், கடவுள் சித்தம் என்றெல்லாம் கூறினீரே, அதெல்லாம் பொய்யா? இப்போ குறைந்த சாதி என்றதும் நீங்களும் மற்றவை மாதிரி அதே பாரம்பரிய கதையை சொல்லி உங்களை சுற்றி வறுமையான வட்டம் போட போகிறீர்களா? ஊரோட ஒத்து போக வேணும் பிள்ளை. பிறகு நாங்கள் இனம் சனமோடை கொண்டாட வேணுமல்ல. உங்களுக்கு ஊரை பற்றி தான் கவலையே, எங்கண்ட மனங்களை பற்றி யோசித்து பார்த்தீங்களா என கேட்டாளானோ. நீ சொல்கிற மாதிரி கண்டகிண்ட எல்லா சாதிகளோடும் கலைக்கிறது நடைமுறை விடயம் இல்லை பிள்ளை. ஆமாம், அர்ஜுன் மனித ஜாதி தான். மனிதர்களிடையே ஜாதி, இனம், மதம் என எத்தனை பாகுபாடுகள், எத்தனை பிரிவுகள், இத்தனை வரம்புகளும் எல்லைகளும் வேலைகளெல்லாம் பார்த்து களைச்சு போய்விட்டேன். அவர் பெருந்தன்மையுடன் வெளிப்படையாக கூறிய சாதியை நீங்கள் இப்படி சின்னத்தனமாக நடக்கும்போது நான் கூற வேண்டிய கட்டாயம் எனக்கு இல்லைதான். அவரைத்தான் நான் கல்யாணம் கட்டப்போறேன். ஆசீர்வாதம் வழங்க உங்களுக்கு விருப்பமில்லை என்றால் தயவு செய்து இங்கிருந்து விலகிவிடுங்கள். வேகமாக சொல்லிவிட்டு அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சிந்திக்க அவகாசம் கொடுத்துவிட்டு நான் வெளியில் சென்று வருகிறேன் என கூறிவிட்டு அனு அர்ஜுனை பார்க்க கிளம்பிவிட்டாள். வசந்த காலத்தின் வரவை பறைசாற்றும் வகையில் முற்றத்தில் மலர்ந்திருந்த ரோசா பூக்களின் அழகான வண்ணத்து பூச்சிகள் வட்டமிட்டு அங்கே பறந்தன. அனுவும் அர்ஜுனும் கண்டிப்பாக ஒன்று சேர்வார்கள். இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம். நன்றி.